டிஎம்சி. அதுல கிட்டத்தட்ட ரெண்டு டிஎம்சி வச்சுக்கிட்டா இந்த ஒட்டுமொத்த பகுதி எல்லாமே செழுமையாக்க முடியும். செய்யாறுல எப்பயாவது தண்ணி போகும். ஆனா இந்த தென்பண்ணையும் செய்யாறு நினைச்சீங்கன்னா வருஷம் முழுவதும் தண்ணி வரலாம். ஆக இதேதான், இதுதான்யா திட்டம், இதுதான்யா வளர்ச்சி, இதாயா வேணும், இதாயா நீர்ப்பாசன திட்டங்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே ஒரு நீர்ப்பாசன திட்டத்தை கூட நிறைவேற்றவில்லை, ஒன்னத்தை கூட நிறைவேற்றவில்லை. வெக்க கேடியா, வெக்க கேடியா நீங்க, வெக்க கேடு. ஆக இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும், நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். இதை நான் சொல்லியிருக்கிறேன்ல, இவ்வளோ வாக்குறுதிகள். நேற்று முதலமைச்சர் அவர்கள் இவ்வளோ பெரிய மாவட்டம், அதை நிர்வாகத்திற்காக பிரிக்க துப்பில்லாத திமுக அரசு, துப்பில்லாத திமுக அரசு ஒரு தனிநபர் ஏழுமலை வஜ்ரவேலுக்காக, அவருடைய விருப்பத்திற்காக இந்த மாவட்டத்தை மட்டும் பிரிக்கவில்லை என்றால் இவர்கள் செய்வது நிர்வாகமா அல்லது கட்ட பஞ்சாயத்தா? ஆனால் இனி இந்த மாவட்டத்தை பிரிக்கப் போவது கிடையாது. இவர்கள் இன்னும் இருப்பதோ ஐந்து ஆறு மாதம், அவ்வளவுதான். ஆனால் இன்னும் ஆறு மாதம் பொறுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த ஆட்சியை அகற்றி நாம் வருவோம், நம்முடைய ஆட்சி வரும். நம்முடைய ஆட்சி காலத்திலே திருவண்ணாமலை மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்படும். இது உறுதி, உறுதி, உறுதி. அதில் ஒரு பகுதி இந்த பகுதி. அதனால இத நிச்சயமாக செய்யார் அல்லது ஆரணி, அது தலைமையிலே இந்த மாவட்டம் பிரிக்கப்படும். அது உறுதி. காரணம், இது நிர்வாகத்திற்காக. அப்படி பிரித்தால்தான் உங்களுக்கு திட்டங்கள் நேரடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பகுதி வளம் பெறும், வளர்ச்சி பெறும். இது சாதாரண ஒரு செயல். இன்னைக்கு நேற்று இரவு முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனி நாட்டுக்கு சென்றார். சுற்றுப்பயணம். அவர் சொன்ன காரணம், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாட்டிலே தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை பெறுவதற்காக நான் செல்கின்றேன் என்று சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், என்னை பொறுத்த வரைக்கும் அது சுற்றுப்பயணம் கிடையாது, அது சுற்றுலா, அது சுற்றுலா பயணம். காரணம், இதற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் நான்கு நாடுகளுக்கு சென்றார்.
துபாய், சிங்கப்பூர், ஜப்பான், அதை நான்கு பயணம் சென்றார். அதில் ஒரு பயணம் துபாய்க்கு, மற்றொரு பயணம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான், மூன்றாவது பயணம் ஸ்பெயின், நான்காவது அமெரிக்கா. இந்த நான்கு பயணத்திலே பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு என்று சொன்னார். அது முதலீடு கிடையாது, அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், கையெழுத்து தான். அது வெறும் கையெழுத்து தான் போடப்பட்டிருக்கிறது, அதில் எந்த முதலீடும் கிடையாது. இதே பொய்யை நேற்று இரவு விமான நிலையத்திலே முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். இதுவரை தமிழ்நாட்டிலே பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, தொழில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். திமுக தமிழ்நாட்டில் செய்த ஒரே முதலீடு என்ன? பொய் என்ற ஒரு முதலீடு மட்டும்தான். திமுக தமிழ்நாட்டுக்கு செய்தது முதலீடு பொய் என்ற ஒரே முதலீடு மட்டும்தான். ஒரு பொய்யை மீண்டும் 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 சொல்லி அது கோயபல்ஸ் பிரச்சாரமாக சொல்லி மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுகின்ற திமுக அரசு நிச்சயமாக இந்த தேர்தலிலே பாடத்தை புகட்டுவார்கள். ஏன் நான் ஒரு பொய் சொல்றேன்னா, பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு, அதை நூறு விழுக்காடு முதலீடு செய்யப்பட்டு இருக்கிறது, அதில் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு முழு பொய்யை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது நான் எங்க வேணா நான் சேலஞ்சு பண்ணுவேன். நான் இந்த புத்தகம் போட்ட மாதிரி அதுலயும் உங்க கொஞ்ச நாள்ல கிழி கிழின்னு கிழிக்க போறேன், பார்த்துட்டு கொண்டு வர போறேன். அதையும் நான் தயார் பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போ. அதுல நான் சொல்றேன், அதுல நீங்க சொன்ன முதலீட்டுல வெறும் பத்து பர்சன்ட் தான் இங்க வந்திருக்கு, தமிழ்நாட்டுல வந்திருக்கு. பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியில வெறும் பத்து பர்சன்ட்டுக்கு மேல வரல. இதுல ஒரு சில உதாரணங்கள் என்னால சொல்ல முடியும். அதுல ஒரு உதாரணம்,